வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி அது கலகலத்து போக ஆரம்பிச்சிருச்சு. நீ நெக்ஸ்ட்டு வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாமில் பாஜக தான். வெஸ்ட் பெங்கால் நெக்ஸ்ட்டு வந்துடுவாங்க பாஜக. இப்போ அப்படியே வரிசையாக பஞ்சா இது வந்தப்போ இப்போ டெல்லி பிடிச்சாச்சு. 10 வருஷத்துக்கு ஊழலில் ஊழலை ஒழிச்சிருவேன்ட்டார், குடும்ப ஆட்சி ஒழிச்சிருவேன்னு சொன்னதான், அதுதான் நடந்துகிட்ருக்கு. மகாராஷ்டிராவோ உத்தரப்பிரதேசோ யாரும் வர முடியல, பாஜக தான் வருது. கூட்டணி இருக்குது. அந்த வருஷத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இவன் பண்ணுறது அப்படி ஐயோ அயோக்கிய அவ்வளோ ஆட்சி தான் ஒன்று. இதில் இப்போ கூடி பாரு, சொத்து வரி ஏற்றுறேன்னு சொல்லி அந்த கூட்டணி இருக்கா இல்லையா கம்யூனிஸ்ட்டு, அவங்களே ஏற்றுக்கிறதில்ல. சொத்து வரி ஏற்றுறேன், வருஷம் வருஷம் ஏற்றுறேன், அதாவது அவன் 3.5 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போனேன்னு சொன்னேன். காரணமே இவங்க தான் 2006 கலர் டிவி கொடுக்க போனது. அதுலேருந்து தான் ஏடிஎம்கேலையும் எல்லாம் ஃப்ரீ கொடுக்க ஆரம்பிச்சு. இன்றைக்கி அது 9 லேக்ஸ் க்ரோஸ் வந்துருங்கிறான் மார்ச்சுக்கு அப்புறம். அதில் இப்போ அந்த மாதிரி இருக்குது ஒரு அவலமான நிலை. இதில் சொன்னதில் எதுவுமே நிறைவேற்றாதில் இப்போ கூடி மின்சார வாரியத்தில் சுமார் 39,000 களப்பணியாளர்களுக்கு காலி பணியிடம் கடந்த 2 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருக்குது. 39,000 களப்பணியாளர்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலம் கேட்கப்பட்ட கேள்வி மூலம் தெரிய வந்துள்ளது. இப்போ தற்காலிக பணியாளர்களை வைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிற மின்சார வாரியம் அவர்கள் பொதுமக்களிடம் 100 100 150 என கட்டணம் வசூலிக்கின்றனர். தற்காலிக பணியாளர் இந்த போஸ்ட் ஏறுறது அந்த மாதிரிலாம் டெம்பரரியாக சில பேர். இப்போ கோடைக்காலம் வேறு வருது. இப்போ மின்சாரம் அந்த இது யூனிட்ஸ் எல்லாம் ஏறும், மெகாவாட்லாம் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்களே எல்லாமே. மின்சார பராமரிப்பு தொடர்பான பணிகள் அதிகரிக்கும். பணி நியமனம் மேற்கொள்ளவில்லை என்ற பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புள்ளாவாங்க. ஏற்கனவே மின்சார பற்றாக்குறை வரணுங்கிறான், டெபிசிட். ஸோ 3 லட்சம் அரசு பணிகள் நிரப்பப்படும், 2 லட்சம் பணிகள் உரிதாக ஒதுக்கப்படும். இப்படிலாம் பம்மாத்தி வழக்காட்டி வந்து மாதம் ஒரு முறை மின்சாரம் கட்டணும் அப்படின்னு சொன்னான். அது இன்னும் பண்ணுறதுக்கு இல்லை. ஒரு முறை மின்சாரம் கட்டணும், அதே தான் தொடருது. எல்லாத்துலேயும் பொய். எப்போது காலம் கடந்தால் புத்தி வருமோ அப்படிங்கிற இதில் ஈரோடு கிழக்கில் வந்ததில் வந்து ஒன்றும் பெரிய இது இல்லை. அதை வந்து பிஜேபி நிற்கல, 26 ஓட்டு சீமான் பக்கம் வாங்கிட்டு அப்படி அவங்க ஓட்டு வெறும் 60,000 தாங்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் பேர் ஏடிஎம்கேக்கள் போட்டிருக்கலாம், அவ்வளோதான். அப்படி பார்த்தா இவன் உண்மை நாங்கள் ஜெயிச்சு அண்ணாமலையும் கவர்னர் இருக்கட்டும்னு ஸ்டாலின் சொல்கிறார். யாரை எழுதி கொடுத்து படிக்கிறார்? கவர்னருக்காக இவர் ஓடுறாரு கோர்ட்டுக்கு, அண்ணாமலைக்கு யாரும் பதில் சொல்ல முடியல. ஊழல் பெருவழி அவ்வளோ 30,000 கோடி சம்பாதிச்சிட்டா உதயநிதியும் மருமகனும் சொல்லி அங்கே இருந்த மந்திரி தான் சொன்னார். அவரை கீழே அமுச்சு விட்டாங்க ஒரு ஐடி மந்திரியாக. இவ்வளோ ஊழல் எல்லாத்துலேயும் 60,000 கோடி சம்பாதிச்சுட்டு துரைமுருகன் அந்த இதெல்லாம் சொல்லி அதுக்கு ஓடிட்டு இருக்கா வெளியே. ஸோ இவங்களுக்கு ஏதோ மேலே ஒரு ஏதோ பண்ணி இங்கே கொள்ளையடிக்க வேண்டியது மேலே போய் யாரோ காப்பாற்றாங்க நினைக்கிறேன். அது எல்லா நாளும் ஒரே நாளாக நடக்காது.
ஆனால் ரெக்கார்ட் இருக்குது, ஏற்கனவே செந்தில் பாலாஜி வெளியே இருக்கா அப்படி. அதான் இப்போ என்னங்கிறாங்கன்னா, இந்தி கூட்டணி கரைஞ்சிட்டே வருது. இந்த ஸ்டாலின் தான் காங்கிரஸை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கானாவில் கவிதாவை கைது பண்ணிடுறாங்க. அதே தான் இதே கெஜ்ரிவால் சேர்ந்த சாராய சம்மந்தப்பட்டதான். அதில் ஒரு 90 நாள் ஏதோ வெளியே உள்ளே வச்சுட்டு வெளில வந்தாங்க. 100 நாள். ஆனால் அங்கே தப்பி ஆர்எஸ்எஸ் பேஸ் மாதிரி தான் அவர் காங்கிரஸில் சேர்ந்து ஆட்சி வந்துருச்சு, காங்கிரஸ் மாறி போச்சுங்களா. இப்போ அதே மாதிரி மணிஷ் சிசோடியா கெஜ்ரிவால் பூரா அந்த 18 வயசு குடிக்கலாம்னு சொல்லி கண்ணாடி மாளிகையாக பண்ணி 150 கோடியில் ஏழைகளின் ஆம் ஆத்மி ஏழைகள்னு சொல்லி ஏதோ வந்துட்டு அந்த போராட்டம் நடத்தி அண்ணா இருந்தவர் அவரே சத்தம் போடுறாரு. கடைசியில் இவரு ஊழல் பேர் வழியாக மாறி உள்ளெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்து உள்ளே இருந்து வெளில வந்து பூரா உள்ளே பிடிச்சி போட்டாங்க கெஜ்ரிவால் இதுலேருந்து. பஞ்சாபில் வந்ததை விடுங்க, பஞ்சாப் ஸ்டேட்டில் அது காங்கிரஸ் தப்புனால வந்துட்டேன். சிரோமணி அகாலிதளமும் ஒரு தப்பு, பாஜக கூட்டணி இல்லை, அந்த விவசாய போராட்டம் நடந்தது, அது தனி ட்ராக். இப்போ வந்து கெஜ்ரிவால் தோத்துட்டு அப்படி துணை முதல்வர் யார் இருந்தாங்களோ எல்லாம் தோத்துட்டாங்க. அப்போ பாஜக 27 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க. இப்போ அது மாதிரி இருக்கும்போது கெஜ்ரிவால் முடிஞ்சுது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே பிடிச்சி கைது பண்ணாங்க, தெரிஞ்சு போச்சு. அப்போ இங்கே அண்ணாமலைட்ட அமித்ஷா கொடுத்த டீட்டெயில் தான் வெளியிட்டிருக்காரு எல்லாமே. ஆனால் இது வரைக்கும் உள்ளே போய்ட்டு மந்திரியாக உட்காந்துருக்காங்க. அப்போது மார்ச் ஏப்ரல்லேருந்து இவங்க நடவடிக்கை எடுக்கணும். இவங்க தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களை பூரா உள்ளே பிடிச்சி போட்டால் அது மறுபடியும் செந்தில் பாலாஜி உள்ளே செந்தில் பாலாஜி பொன்முடிக்கெல்லாம் இருக்குது, ஏவாவில் உட்பட. அப்போ இது வந்து இதை நோக்கி தான் போகும். அநேகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து டிசம்பர் 2 உதயநிதி கூடி கைதாகலாம் பண்ணுவாங்க. அவங்க விட்டுருக்காங்கன்னா லாங் ரோப் விட்டுருக்காங்க, அவ்வளோதான். நீ ஆர்டர் முடி ஆர்டர் ராஜன், அப்புறம் மொத்தமாக பிடிப்பாங்க. நம்ம 6 மாதம் முன்னாடி காப்பந்தான் மாறிடும். அப்போ பந்தாட ஆரம்பிச்சிடுவாங்க. இது டிலே தான். பட் எதனால் அப்படின்றது ஒரு வேளை இப்போது இப்படி கூடி இருக்கலாம். இந்த திமுக இருக்கவங்களே இந்த மாதிரி இப்போ கிளவியிலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எதையுமே விடுறதில்லை இவனுங்க. அப்போ இதெல்லாம் வந்து அமித்ஷா சொல்லியிருக்கலாம், இது வந்து ரொம்ப அதிருப்தி விட விட அந்த அதிருப்தி ஆகட்டும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி கழுத்தை பிடிச்சி உள்ளே தள்ளும் போது மக்கள் வெகுண்டு எழுவோம். இப்போது 91ல் இருந்து ஜெயலலிதா ஆட்சியில் அவ்வளோ வந்து வளர்ப்பு மகனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி சசிகலாவோட சேர்ந்து பண்ணும்போது அதை தூக்கி சாப்பிட்டு தான் 96ல் டிஎம்கே வந்தது. அப்போ ஒரு தவறு நடந்தது ஏடிஎம்கே. அப்போ இந்த தவறு நிறையா இருக்குது, அதை பூசி மொழிகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் 9 லட்சம் கடன் ஆகிட்டு இருக்குது, கடனாகி ஸ்தம்பிச்சு போகும். அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்காத மாதிரி ஏற்கனவே பொய்யான வாக்குறுதி கொடுத்த அரசு ஊழியருக்கு இந்த மாதிரி பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டுறேன்னு ஏற்கனவே 9 லட்சம் கடனாகி போச்சு. அந்த புது ஸ்கீம்ஸ் பென்ஷனில் வாங்கின ஸ்கீமெல்லாம் எங்கே அதை கண்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னே தெரியல. அப்போ அதை நீ எதுக்கட்சியாக போடான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நிறைய அதிருப்தி அங்கங்கே வருது, போராட்டம் வரும்.
அதெல்லாம் மாதிரி இந்துக்கள் கன்சல்டேஷன் தெரியும் உங்களுக்கு திருப்பி கொண்டு அது தர்காவே அங்கே தர்காவே ஆக்சுவல் கிடையாது, மாற்றணுங்கிறார் ஹெச் ராஜா. வேறு பக்கம் இருக்குது மதுரையில், அது ஆக்சுவல் தர்காவே இல்லை அவங்களுக்கு, அந்த மாதிரி ஏற்புடையது இல்லை அவங்களுக்கு, அது இறந்து போன இடத்துல தர்கா வருமான்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான். ஸோ அக்குமுலேட்டடு இந்து ஒட்ஸ் அண்டு அதிருப்திகள். அதுதான் பெரிய லெவலில் யாரும் ஒன்று 2.5 லட்சம் பேர் உள்ள இடத்துல ஒரு பாதிக்கு பாதி கூடி வரலையே, அதுலேயும் வேறு யாரோ நிற்காதனால போட்டது தான் ஓட்டு. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அந்த எம்பியில் நடந்ததில் 2024இல் அதில் ஒரு 80 டிக்கெட் 75 டிக்கெட் பக்கம் சரியாக இருந்தால் செகண்ட் பொசிஷனில் வந்திருக்கு பாஜக. அப்போ செகண்ட் பொசிஷனில் வந்திருக்குன்னா அதை அவங்க எடுத்து பண்ணாலே கூட்டணியோட ஒரு தேமுதிக இன்னும் வர கூட்டணியோட செகண்ட் அதை கான்சன்ட்ரேட் பண்ணாலே அதுலேயே பல சீட்டுகள் வந்துடும். அந்த அநேகமாக கொங்கு பெல்ட்டு தென் மாவட்டங்கள் இருக்கும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க. மற்றபடி இந்த கைதுகள் வரும். இது ட்ரெண்டு எப்படின்னா இந்த தெலுங்கானா அது வேறு வந்துருச்சு. ஆனால் அவர் ஆர்எஸ்எஸ் பேசுனால் காங்கிரஸ் இருக்கார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க டெல்லி பார்க்குறீங்க. இது வந்து இவன் மட்டும் மம்தா மட்டும் அமைதியாகிட்டு அப்படி எனக்கு கை வைக்க முடியல, அட்டகாசம் இருக்குது, அது மாறிடும். அந்த செகண்ட் பொசிஷனுக்கு பிஜேபி வந்துடும் நெக்ஸ்ட் டைம். அதான் அதோட ட்ரெண்ட் செட்டிங் தான் இங்கே கொண்டு வருவாங்க. ஸோ விரைவில் இந்த வருஷம் பல நடவடிக்கைகள் வரும். அதான் இதுக்கு வரைக்கும் விட்டு வச்ச இதுங்கிறாங்க. ஸோ ரொம்ப வேணால் பார்க்கலாம்.